மாடு புடி மாடு விவரம் தெரியாம உக்காடுறேன். ஏன் மடியில் உட்காந்து விட்டு போறியா? அப்படியே இருக்கணே, கொஞ்ச நேரம் இரு. மதுரை பறவை மார்க்கெட் எங்களது மூணு சாமி கோவில் கும்பிடக்கூடிய என் உறவுகள் வந்து விட்டார்கள். பறவை மொத்த காய்கறி வியாபாரிகளே வருக வருகன்னு அன்புடன் வரவேற்கிறேன். உட்காருங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை, இங்கே உட்காரு. கேள்வி கத்திரிக்காய் சூத்த காயா தெரியாமல் இங்கே வா. ஏ சிரிக்கக்கூடாதா கண்டாளி மனே. கொத்தி விட்டு எரிச்சு விட்டு போப்பா.
கருமாத்தூர் மூணு சாமி திருப்பணிக்குழு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை காய்கறி கமிஷன் கடை உரிமையாளர் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூலாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி. காசை கொடுத்துட்டு போ, துண்டை வச்சு என்ன பண்ண? இந்தா. ஏய் கொண்டு போயிடக்கூடாது தம்பி. கீரி என்ன முண்டை பெரிய புருஷலி மாதிரி கழுத்தை சாச்சுக்கிட்டே வருவார். நன்றி நன்றி நன்றி. வேணுமா உங்கள் அப்பாட்ட போய் ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வா. கொஞ்சம் சார் போய் பங்காளி. ஏ எண்ணூறு முந்நூறு இந்த ஒரு கீரி இங்கன்னு தெரியும். அறிஞ்சு அறியாம செய்த வினை அப்படி மாடு சுத்து மாடு கேமரா போக்கஸ் வாழ சுருட்டுது. எங்க கருப்பே வளர்த்த மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க நொண்டி சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப மஞ்சு விரட்டுக்கு நம்ம கிழவே மாடு கொண்டு போறாரு. மாட்டோட யாரும் போகலடா. நீ போயிருக்கேன்னு சொல்லக்கூடாது, அரைஞ்சூர்வே மயிர்மனே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா எப்படி மாலையிட்ட என் மன்னவர் அலங்காநல்லூருக்கு ஒத்த இளம் மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறேன்? அப்ப வலது கொம்புல கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சாமியும் துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டியன்.
வாடிய தாண்டுது. உங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. உங்க மாட்டை வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா ஆத்தாடி ஆத்தா இந்த கிழவே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா. டா எந்திரிச்சு போ, வீட்டு பாடம் முடிஞ்சு போடாங்க. இடியாப்பம் கிடையாது உன் சூத்து. போ முண்டை, சூத்தூத்தி முண்டை. மருதங்குடி மண்ணு நாலு மட கம்மாயா என் மருதுடைய ஐயனாரு நீ வேட்டைக்கு புறப்படும் நாளையில எந்த குதிரைடா இன்னைக்கு உன் சொந்த குதிரையில சவாரி செய்ய போற? ரெண்டு பூதத்தை வரைஞ்சி கச்சைய கட்டி பாட்டேன் ஆடையில. குறிவாக்க வந்தியா இல்லை செய்வன வைக்க வந்தியா? உட்கார். கேள்விப்பட்டிருக்கியா என்னைய? கோடாங்க கேள்விப்பட்டிருக்கியா?
உங்களை போய் கேள்விப்படாமல் இருப்பனா?
மைக்கு சத்தம் கேட்குது.
பேசுனா அதுதான் கேட்கும்.
மூடிக்கிட்டு உட்காருன்னா அந்த மீசையை அழிச்சு விட்டு அறையுவேன்.
எகனை திறந்துக்கிட்டு இருக்கு.
உட்காருப்பா தங்கம். எந்த ஊருப்பா?
இழுத்தடிச்சாம்பட்டி
பேரு
வந்தா சொல்லிட்டாங்க.
என்ன பேர்? உன் பேர் என்னப்பா?
என் பேரு ஏ
சும்மா இருடா, அவன் பேர் ஊன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒரே கம்பெனியில் அட்னஸ் போட்டீங்களா? சித்திரை மாசத்துல வெயிலடிக்கும் காலம்.
இது யாருக்கு தேன் தெரியாது. பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும்.
உங்க பாட்டைங்க ஆள ஆண்ட காலத்தில் நடந்த சம்பவத்தை சொல்றேன்,
ஏன் அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்சு அப்புறம் இன்னைக்கு வெயில் அடிக்காமல் இருக்கு. சித்திரை சரி பேசலை.
எதிர்த்து பேசாதப்பா. வெயிலடிக்கும் போது
பொங்க கின்றாகடா,
அன்னதானம் ப்ரோ.
எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா.
வெயிலடிக்கும் போது
வெயில் அடிக்கும் போது நெல்லை காய போடணும்.
நான் கூடாங்க நீ கூடாங்க.
நீங்கள் தான்
கிளவி வெயிலில் மதுரை உணர்த்துறா.
வெயிலில் தாண்டா மதுரை உணர்த்த முடியும். அப்புறம் பங்குனி மாதம் வெயிலில் தான் உணர்த்த முடியும். கார்த்திகை மாதம்
அப்ப மதுரை உணர்த்தும் போது
பேனு கீழே விழுந்துச்சா? சரி சரி சொல்லுங்க.
கிழவன் பக்கத்துல போறாரு.
அவன் விளங்கா பையா, அப்ப எதுக்குடா போனேன்?
அத்தாடி நம்ம கொண்டாட்டி மதுரை உணர்த்துறா.
நம்ம முண்டாட்டியா?
அவன் கிழவன்.
கிளைய முண்டாட்டியா?
அப்ப மதுரை பிடிக்கும் போது கிழவி பிள்ளை வத்து தூக்குறா.
இது என்னம்மா இருக்குன்னு நான் போயிட்டு வர்றேன். வேணாம், நான் குறிவாத்து பொல பொழைச்சதான் இது.
ஏ என்ன என்ன
ஏன் மதுரை ஓணத்தனே மாசமானாண்டா என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாமல் வேணாம். ஐயா விடுங்க கூடாங்க, நான் வேற கூடாங்க பார்த்துக்கிறேன்.
இரு சொல்லி வரேன் பாரு, நீ அப்படி ஆச்சரியப்படுவேன். பிறந்த குழந்தை கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வரேன்.
அப்புறம் சொல்கிற
அப்ப கிழவனுக்கு விக்குது. அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டியை பத்திக்கிட்டு கிழவனை ஆஸ்பத்திரியை தூக்கிட்டு போறேன்.
உன்னை நான் கொண்டுட்டு உள்ளே போனால் கூட பரவாயில்லடா.
ஆஸ்பத்திரி உள்ள போனா பிள்ளை எட்டாவது பாஸ் ஆகி ரெக்கார்டு சீட்டா காட்டுறான்டா.
ஐயா காவல்துறை இருக்காங்க இருக்குல்ல ஐயா, இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா, நாளை பின்ன வந்தால் தேவைப்படும்யா. இவனோட நான் ஏழை ஏ கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஏ ஒரு நம்புற மாதிரி சொல்கிறா.
அப்ப ஆஸ்பத்திரி போன கிழவி நிறமாசம் கர்ப்பமா இருக்கா.
இன்னும் குறியே பார்க்க வேணாம் தயவு செய்து. குண்டக்க மண்டக்க கோவம் வந்துடும்.
இப்ப என்ன தப்பா சொன்னேன்? உன் சாமி அப்படி ஊடு வாயுதுப்பா. அப்ப நிறமாசம் இருக்கும் போது
எத்தனை தானே மாசமாவா? ஒரு ஏழை ஏய் ஒரு வருஷம்
முத பிறந்த மையன் ரெட்ட பிள்ளைய பத்து தூக்கிட்டு வரேன்.
ஒரு நாளையிலேவா?
சாமி ஊடு வாயும் சும்மா இல்லை.
ஏ சாமியே வந்தாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் ஆனாலும் ஒரு வருஷம் ஆகும்.
அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குப்பா. தெய்வம் சொல்லு கடனை சொன்ன சொல்லு மாறாம செஞ்சிருக்கு. இப்ப பாரு.
ஏ
அப்ப கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா.
ஏ
ஏன் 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 என்னாச்சு? என்ன
ஏன்னா இது தேங்காட்டு மண்டை உடஞ்சு. நான் எவ்வளவு தண்டை நீ சொல்றதுக்கெல்லாம் இந்த காசை வாங்கிட்டு போக நான் ஊம் போட்டுக்கிட்டே தெரிகிறது. எத்தனை பொய்க்கு நான் ஊம் போடுறது? போடா.
கிளவி வயசுக்கு வாரா.
ஏய் சத்தியமா சொல்றேன், வேணா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அன்னதானம் நடக்குது.
தண்ணி ஊத்த அண்டாவை தூக்குறாரு. அண்டாவுல ஓட்ட
இரு வாழைப்பழம் தின்னுக்கிறேன். இந்தா இந்தா
ஏல என்ன அலறு கோயில சுர ஓடுறியாடா?
எப்படா ஏய்
அண்ணே போதுனே போதுனே, வேணாம் வேணாம் போதும்.
நான் தள்ள.
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது,
ஏய் லிங்கேஷ், வாழைப்பழம் வேணுமா?
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது
வாழைப்பழம் கொண்டு போகணும்டா.
கிழவனுக்கு கோமணத்தை காணாம்.
கிளவி அவுத்துருப்பா.
ஏன்னு கேளுப்பா, மறிச்சு கேளு.
ஆ ஏன்?
கோமணையில ஓட்ட.
ஏய் கோமணத்துல எல்லாம் ஓட்டை விழுந்தா அதை போய் திருப்பி கட்டுவாங்களா? தம் கோடாங்க
அப்ப கிழவி மாசம்.
திருப்பியுமா? ஏன் கிறகம்? நான் என்ன இன்னும் இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாங்கிட்டு போகிறேன்.
அப்ப மாடு கண்டு ஓடுது.
மாடாக இருந்தால் கண்டுதான் போடும், அப்புறம் என்ன போடுவான்?
கண்டு ஓட்ட மாட்டுக்கு நாலு காம்புடாட்டா.
இங்கே மைசூட்டுக்காரங்களை ஒருத்தல கூட காணா.
அவங்க போயிட்டாங்க.
வயிற்றுல அவுக்க போயிட்டாங்களா? இந்த மைக்கு ரெண்டும் தூக்கிட்டு போக சொல்லு.
அப்ப கிழவி பாலு கறக்குறா, எண்ணூத்தம்பது லிட்டருடா.
ஏய் ஆ ஐயா, அந்த மாடு எங்கே கட்டி கிடக்கு? அது சொல்லுங்க. அப்பா காசு வ காசு வசூல் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம மா ஊருக்கு வாங்கி கட்டிடுவோம். அவங்க பாட்டு பீச்சிக்கிடுவாங்க. என்ன தமிழ் ஒரு ஊரே போதும்டா, இல்லை ஒரு ஒன்றியமே போதும்டா.
அப்ப கறக்க கறக்க பாலுல மிளகா பொடி வடியுது.
சோபா ஏண்டா காம்பா அது ரைஸும் இல்லை, காலு தூக்க ஏறிட்டு இருக்க. அலா தெரியுங்களா? அவன் என்னை மிதிக்கிறதுக்காக இல்லை, காலு தூக்க ஏறினோன்னு அப்படி ஒரு அப்படி. ஏய்
அப்ப குலசாமிக்கு கிடா வெட்டி பொங்க வைக்க போறாக.
ஆ அதான் வைக்கத்தானே வேணும்.
கிழவன் பத்தி போற மாடு காரி மாட்டுக்கு ரெண்டு காலு,
ஆ காளை மாட்டுக்கு,
காரி மாட்டுக்கு ரெண்டு காலு,
காரி மாட்டுக்கு, செவலை மாட்டுக்கு
ஒத்த காலு.
ஒத்த காலம்.
வண்டியை பத்தி போகும்போது வண்டியில அறுநூத்தம்பது பேர் ஏறுறேன்.
என்ன அது வண்டியா, மாட்டு வண்டியா இல்லை ட்ரெயினா?
சொல்றது மட்டும் ஊன்னு சொல்லு.
ஓம்.
கோயிலுக்கு போயிட்டாக குலசாமிய காணாம தேடுறேன் கிழவன்.
ஏன் எங்கே வச்சு போவா? இல்லை இப்படின்ற நான் போக சொல்கிறீங்களா கொண்டாத்த.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தா ஆடி ஆத்தா ஆத்தா ஆடி ஆத்தா.
நம்ம சாமிய காணாமுன்று கிழவே முள்ள சுத்தம் பண்ணி பார்க்கிறாரு. அன்னே முனிய கல்லு ரூபத்துல நிக்கிறான்டா.
ஆமாம், முனி என்றைக்குமே கல்லூர் தானே.
அப்ப கிழவி கம்மா தனிய மோந்து கல்ல அலசுறா.
ஆ ஆ சாமியே
தொண்டி ஏழு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா.
எங்கே இங்கே இருந்தா துவரிமானில் இருந்தா தொண்டி ஏழு கிலோமீட்ரு.
அப்ப ஆத்தா அடி ஆத்தா மயிலுக்கெல்லாம் போச்சுன்னு கிழவன் கல்ல பரட்டி ஒன்றேன். நாமக்கல் மூணு கிலோமீட்டரா? சரிதானப்பா?
எனக்கு நல்லா இருக்கு நேர காலம்லாம் குறி பார்க்க வேணாம். ஏலே ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்புற மாதிரி சொல்லு. இங்கேருந்து தொண்டி ஏழு கிலோமீட்டருன்ற, சரி விடு அந்த காசை வாங்க நான் தரேன்றேன். திருப்பி நாமக்கல் எத்தனை கிலோமீட்ரு? அதெல்லாம் ஞாபகம் வச்சுரு.
கல்ல அழைச்சிட்டு பாக்குறாங்க, அது ஆளா பிளாக் கல்லுடா.
அதான்
கேக்குறவன்
இல்லை ஏழை அன்னைக்கு எதுவும் நோத்தா விட்டு ஆளப்பலாக்கு இருந்துச்சு. ஏய் ஓ பொய் சொல்றதுக்கு ஒரு அளவில ஓ புடுக்கு தெரிச்சு போயிடுவான் ஒரே அடியில.
ஆள்
அன்னைக்கு ஏது ஆலப்பிளாக்கு?
ஆளுக்கு ஆளு கல்ல தொட்டதுனால அந்த கல்லு பிளாக், ஆள பிளாக்.
உருட்டு உருட்டு உருட்டு
சுத்தமான நல்லெண்ணெய்.
உருட்டு உருட்டு.
அப்ப பொங்க வைக்க போகும்போது கிழவிக்கு புள்ள வரக்குது.
போயிட்டேன்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா குறை காசை வாங்க மாட்டேன், அட்வான்ஸோட போயிரு.
பிறந்த உள்ள பொங்க கின்றேன். ஒரு பிடி சோத்துக்கு நிக்கிறாங்க ஒன்னே லட்சம் பேரு.
இல்லை கேமரா
சோறுல பொங்க கொடுத்து மிச்சம் கிடக்கடா காப்பிடி சோறு.
ஒரு கோடி சோத்துலையா?
ஒன்னே லட்சம் பேரு சாப்பிட்டு அப்பா
ஒரு கோடி சோத்துல ஒன்னே லட்சம் பேர்.
மிச்சம் காப்பிடி சோறு கிடக்கு
எப்படி எடுத்து கொடுத்தாங்களா இல்லை தொட்டு தொட்டு விட்டாங்களா?
ஊன்னு சொல்லு.
ஓம் இது எதுக்கு நான் ஏற்று பேசுனா தப்பு.
அப்ப கெடா வெட்டணும், கெடா வெட்டணும் பார்த்தா கிழவிக்கு பிள்ளை வத்து முப்பது செல்லலை.
பொங்க வச்சுக்கிட்டு போது பிள்ளை பார்த்துட்டாளா?
அப்ப கெடா வெட்டும் போது அருவாளை ஓங்குற கிழவி வாந்தி எடுக்கிறா நிறமாசம். சம்பளம் வாங்கிட்டு போயிரு.
வேணாம் எனக்கு உன் காசே வேணாம்டா.
ஏன்? சரி சரி, இன்னும் சொல்ல மாட்டேன், இன்னும் சொல்ல மாட்டேன்.
ஐயய்யா வேணாம் உன் காசு.
இல்லை இன்னுமே எதுவுமே சொல்ல மாட்டேன்.
நான் இந்த காசை வாங்கி பொழ இந்த காசை வாங்கி பொழ பொழைக்கணும்.
பிள்ளை வரக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நாளைக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் நாலு பேரை பிடிச்சிக்கிட்டு
ஏய் என் தம்பி உரம் குறைச்சு போடுறாங்கடா.
அவன் நம்ம திசிங்க தானே போற.
இனிமேல் உன் கிழவி பிள்ளை வத்தானா பிள்ளை காட்டானா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ
கிழவன் கெடா வெட்டம் போறாரு.
கெடா வெட்டினாங்களா வெட்டலையா?
அருவா இல்லைன்னு பிளேடு கிட்ட அறுத்தாரு, தலை துண்டா போச்சுடா.
ஆ போயிருக்கோம் போயிருக்கோம்.
அந்த கெடா ஆயிரத்தி முந்நூறு கிலோ கறி விழுகுது.
ஏய் என்ன முட்டுக்கான நெகத்தை கூட பிளேட்டாக இருக்க முடியல. கெடாய் அறுத்தேன்னு சொன்னால் அது கூட ஏற்றுக்கிறேன்.
சாமி மகிமைப்பா.
ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் கறின்னு சொல்கிறேன், யானையா கெடாயாடா?
கெடா சாமி இதில் அப்படியே ஊட்டச்சத்து ஏறுது.
ஏ சாமி ஒரு காலுக்கு சோத்தை தரும், அதுக்காக ஊட்டச்சத்து என்ன பத்து கிலோ கடாயை போய் ஆயிரத்தி முந்நூறு கிலோ ஆக்குமாடா?
அதை வெட்டும் போது தாண்டா தெரியுது அது பொட்டை ஆடு.
அந்த கடாயை பிடிச்சவன் பிடிச்சி பார்த்து கொண்டு வரல.
பிடிச்சவன் சின்ன தம்பி மகன் அசோக்.
அசோகா அசோகா இவனாடா?
சந்தோஷ்.
சந்தோஷா? சந்தோஷம் தான் பிடிச்சிருப்பேன். இருக்காரா?
அண்ணன் நட நடந்து அபஜரமா கைவீசி அண்ணன் நல்ல ஏ ராஜாத்தி நட நடந்து இவ பாதாய் பதபடிந்தேனே பெரியோர்களே, பதபடிந்தேனே பெரியோர்களே, பாதமலரடி போட்டி செய்தேன்.